Hi friends, welcome to T F covering jewels. So இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ கலெக்ஷன்னு ஏடி ஸ்டோன் அப்புறம் கிறிஸ்டல் பீட்ஸ் வச்ச மாதிரி இப்போ chain, A D stone necklace, so ஜிமிக்கிலே different பேட்டர்னாக. So அந்த வீடியோ நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு இதுவுமே ஒரு ப்ராடக்ட்டுமே ஒரு ஒரு டிசைன்ஸில் வந்துடும். ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ் கூட. ஸோ ஒரு தீபாவளி ஆஃபருக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்படி நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக. நம்மக்கிட்ட வந்து சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். நான் ட்ரஸ்டட் செல்லர் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இன்ஸ்டாகிராமே நான் போஸ்ட் போட்டு தான் இருக்கேன். Same name T F covering jewel, check பண்ணி பாருங்கள். டெய்லியும் டிஸ்பேச் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட நம்பி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் ப்ராடக்ட்டு. ஸோ எல்லாமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி ஐட்டம் ஏடி ஸ்டோனில். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடல் ரூபி மல்டி கலரில் ஒரு சூப்பராக வந்திருக்குங்க. ஏடி ஸ்டோன் வச்சு கீழே பால்ஸ் வச்சு அழகாக வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping. ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ எல்லா இதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஃபெஸ்டிவலுக்கு, சுடிதார், சாரீஸ் எல்லாத்துக்குமே வந்து காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஜிமிக்கி. Just four fifty plus shipping. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு கீழே மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. அதில் ரூபி வரும், இதில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வந்திருக்கு. ஸோ சேம் டிசைன் தான், கலர் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ சூப்பராக இருக்குங்க ஜிமிக்கி. ஸோ சேம் ப்ரைஸ் தான், just four fifty plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோன் நெக்லஸ்ங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்துடும். So back side adjustable chain கொடுத்துருவேன். ஸோ சூப்பராக இருக்கும். ஒரு டைமண்ட் லுக் கொடுது, ஒரு மல்டி கலர் ஸ்டோன் வச்சு லீப் டிசைனில் மாதிரி வந்திருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ், ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand hundred plus shipping வரும். ஸோ ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஒரு தீபாவளி ஆஃபருக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் இது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஸோ சேம் டிசைனில் வேறு கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரூபி வித் ஒயிட் கலரில் வந்திருக்கு. அது ஃபுல் ரூபியில் இருக்கும், இது ரூபி வித் ஒயிட் கலர் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். ஸோ அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வந்துடும். ஸோ இதுவுமே சேம் ப்ரைஸாக just thousand hundred plus shipping வரும். பேக் அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருவே. ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி ரூபி கலரில் வந்திருக்கு. So premium quality, back side screw டைப்பில் வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine plus shipping. So ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கிங்க. சாரீ, சுடிதார்ஸ் எல்லாத்துக்குமே காமனாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான designs, just two double nine. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் டிசைனில் வந்து வந்திருக்குங்க. லட்சுமி அம்மன் படம் வச்சு மல்டி கலர் ஸ்டோன் வச்சு கீழே குட்டி குட்டி பால்ஸ் வச்சு கிறிஸ்டல் பாசி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் சைடில் உங்களுக்கு சிக்ஸ் லேயர் வரும். சிக்ஸ் லேயர் வச்சு பிளாக் வித் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்டல் பாசி வச்சு ஒரு ஹாரம் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க.
சூப்பர் குவாலிட்டி, ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand hundred plus shipping வரும். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand hundred plus shipping. So gold and black வச்சு கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் வந்துடும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல வந்துடும். கீழே அட்ஜஸ்டபிள் செயின் கூட கொடுத்துருவோம். பேக் சைடு அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருவேன். சூப்பராக இருக்குங்க. ஒரு new collection, new arrival. So சாரீஸ்க்கெலாம் wear பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். லட்சுமி அம்மன் படம் வச்சு மல்டி கலர்ஸ் வந்து சூப்பராக வந்திருக்கு. Price just thousand hundred plus shipping. So சூப்பரான ஒரு ப்ராடக்ட், ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் கூட. ஸோ வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான், பட் கலர் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி light pink with golden mix ஆகி கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டருமே டாலர் பார்த்தீங்கன்னா லட்சுமிமன் டிசைன் வச்சு ஃபுல் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கீழே குட்டி குட்டி பால் வச்சு சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில, நேரில் சூப்பராக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இதுக்குமே பேக் சைடு வந்து அட்ஜஸ்டபிள் செயின் வந்து கொடுத்துருவேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand hundred plus shipping வரும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன், ஒரு நியூ கலெக்ஷன் கிறிஸ்டல் பாசி வச்சு ஒரு நியூ பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஹாரம் டைப்பில் வந்துடும் நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா. இதோட price just thousand hundred plus shipping. So உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜூம் பண்ணி காட்டுறேன், வியூ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ், தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து தரேன். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான். ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த ஹாரமோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. So light pink and golden colour mix ஆகி வந்திருக்கு. ஸோ மேலே ஃபுல்லாக உங்களுக்கு பிங்க் வந்துடும். ஸோ கீழே வந்து கோல்டன் அண்ட் பிங்க் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லட்சுமி அம்மன் படம் வச்சு சூப்பராக வந்திருக்கு. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு செட் இது. ஸோ லட்சுமி அம்மன் படம் வச்சு சூப்பராக வந்திருக்கு. Thousand hundred plus shipping. So size back side வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணி தான் நான் வந்து இதில் வியர் பண்ணியிருக்கேன் நெக்கில். ஸோ பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் அவங்க ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா முத்து மாலை. ஸோ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் வச்சு சென்டரில் இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் கொடுத்துருவாங்க. அந்த செயின் எண்டு வரையுமே உங்களுக்கு ஃப்ளார் டிசைன் வந்துடும். ஸோ டாலர் ஃபுல் ஸ்டோன் வச்சு A D stone full multi colour stone வச்சு கீழேயுமே முத்து வந்து உங்களுக்கு பால் மாதிரி தொங்குது. ஸோ ரொம்ப மீடியம் சைஸில் இருக்குது பால் கூட. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது. ஒரு சாரீ வியர் பண்ணி இந்த மாலை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பீகாக் டிசைனில் மல்டி கலர் ஸ்டோன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேக் சைடு அட்ஜஸ்டபிள் செயின் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand five fifty plus shipping வரும். ஜஸ்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஒரு தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்கில் வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த அளவில் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. நான் பேக் சைடு அட்ஜஸ்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மேலே கீழே இறக்கியும் நீங்கள் போட்டுக்கலாம், மேலே ஏற்றியும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த அந்த செ இந்த மாலையோட எண்டு வரையுமே உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருவாங்க. இந்த எண்டு வரையுமே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு முத்து மாலை. ஸோ ஃபுல் ஸ்டோன் வச்சு பிகாக் டிசைனில் ஃபுல் ஸ்டோன் வச்சு கீழேயுமே உங்களுக்கு பால் வச்சு அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு சாரீ வியர் பண்ணி இந்த மாலை ட்ரை பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thousand five fifty just thousand five ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் அந்த முத்து மாலை ப்ரீமியம் குவாலிட்டியில். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோனில் கீழே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three double nine plus shipping. So affordable ப்ரைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி ruby with green with ruby கலரில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. கீழேயுமே குட்டி குட்டி முத்து வச்சு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி தான். ஸோ கீழேயுமே இந்த டிசைன்லேயுமே குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. கெம்ப ஸ்டோன் சொல்லுவாங்க. ஸோ க்ரீ ஃபுல் க்ரீனில் வந்திருக்கு. ஸோ ஃபுல் க்ரீனில் கீழே குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நீங்கள் வந்து நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping வரும். ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. ஸோ இதில் கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டும் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் பிளாக்ல கீழே வந்து குட்டி குட்டி முத்து வச்சுருக்கு. இதுக்குமே பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. ஸோ கெம்பு ஸ்டோன் சொல்லி கெம்பு ஸ்டோனில் கீழேருந்து குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty plus shipping. ஒரு சூப்பரான ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. So full black full green பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். கீழமே வந்து குட்டி குட்டி முத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஜிமிக்கி, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சூப்பரான எல்லா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும், அதாவது சுடிதார், சாரீஸ் எல்லாத்துக்குமே காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஜிமிக்கி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Same price just four fifty plus shipping. ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. சேம் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் ஸ்டோன் இது வந்து ரூபி வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே கீழே வந்து குட்டி குட்டி பால் வந்திருக்கு. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியான ஜிமிக்கி. Same price just four fifty plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு கலர் ஃபுல் ரூபியில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கலருமே ஆட் ஆகலை. ஃபுல் ரூபியில் கீழேயும் இதில் முத்து முத்தாக வச்சு இருக்குது. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. Just four fifty plus shipping.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஃபுல் ரூபி, ஃபுல் ரூபியில் கீழே குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிக் சைஸ் ஜமுக்காங்க. ஸோ க்ரீன் வித் ரூபி கலரில் சூப்பராக வந்திருக்கு. So back side push back டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி நைன். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ரைஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு நல்லா பிக் சைஸில் இருக்குது. கீழே குட்டி குட்டி பால் வச்சு அழகாக வந்திருக்கு. ஸோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட்டு பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ சென்டரில் வச்சு சென்டரில் வந்து peacock design, double peacock design வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு காட்டின சேம் ஜிமிக்கி மாடல் தான், பட் இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. சென்டரில் பீகாக் வச்சு கொடுத்தனால கீழே கொஞ்சம் லென்த்தாகவே வருது உங்களுக்கு. பேக் சைடு இதுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரு சூப்பரான குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty, just four fifty plus shippings. இதுலேயுமே கீழே வந்து குட்டி குட்டி முத்து வச்சு கொடுத்துருப்பாங்க பீகாக் டிசைனில். ஸோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. இதுவுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் ஷோ பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி நேவி ப்ளூ கலர், ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ட்ரெஸ்ஸுக்கு மச்சா கூட நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். சென்டரில் சேம் பீகாக் டிசைன் வச்சு கீழேயுமே குட்டி குட்டி முத்து வச்சு வந்திருக்கு. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four forty nine plus shipping. Back side screw type வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள்
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கலர் ஃபுல் க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் க்ரீனில் சென்டர்லுமே இதில் பீகாக் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. சீலையுமே குட்டி குட்டி முத்து வச்சு வந்திருக்கு. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். ஸோ சேம் மாடல் தான். ஃபஸ்ட்டு காட்டினா நான் ஜிமிக்கு சேம் மாடல் தான். சென்டரில் பீகாக் வச்சதுனால ஜிமிக்கு வந்து கீழே வந்து லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சூப்பரான ஒரு ஜிமிக்கி just four forty nine plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ஒரு காமனான ஒரு இயரிங். ஸோ சூப்பரான ஒரு ஜிமிக்கி. WhatsApp
colour multi colour stone வச்சு கொடுத்துருக்காங்க. So same model multi colour stone. So எல்லா விதமான கலர்ஸ், ட்ரெஸ் கலர்ஸுக்கு இந்த மல்டி கலர் ஸ்டோன் ஜிமிக்கி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ காமனாக இந்த ஜிமிக்கி வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். Just four forty nine plus shipping. So ஜிமிக்கி நல்லா லென்த்தாகவே இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஒன்லி லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு மாடல் ஜிமிக்கி சூப்பராக இருக்குங்க. க்ரீன் வித் ரூபி கலரில் வந்திருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது. பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping. So premium குவாலிட்டியில் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். ஜிமிக்கி ஓரளவு வெயிட்டாக தான் இருக்குது. ஓரளவு வெயிட்டாக தான் இருக்குது. எல்லா எல்லாருமே காமனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெருசாக, ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப சிறுசாக இல்லை, ஓரளவு காமன் சைஸில் தான் இருக்குது.
பாருங்கள், ஜிமிக்கி நல்லா சவுண்டு கூட கேட்குது. சூப்பராக இருக்குது ஜிமிக்கி. Just three forty nine plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிசைன் ஜிமிக்கி மல்டி கலர் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping வரும். பேக் சைடு புஷ் பேக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி. Just two double nine plus shipping. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக
வீடியோவில் நான் ஷோ பண்ண எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரு நியூ அரைவலுங்க. நியூ டிசைன்ஸ், நியூ அரைவல்ஸ் தீபாவளிக்காக. ஸோ தீபாவளிக்காக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரு சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் வந்து இப்போ வீடியோ எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நாங்கள் ட்ரஸ்டட் செல்லர் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் போட்டுகிட்டு டெய்லி டிஸ்பேச் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ உங்கள் ஆர்டர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒரு எல்லாமே ஒரு சூப்பரான டிசைன்ஸ், ஒரு தீபாவளிக்காக ஒரு சூப்பரான டிசைன்ஸ், லிமிட்டட் ஸ்டாக் தான். ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டர் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.